அண்மை செய்தி. தென்கிழக்கு வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இதை பற்றின மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் மாணிக்கம் வழங்க கேட்கலாம். மாணிக்கம், வணக்கம். விவரங்கள் என்ன பகிரலாம்?
தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் இன்று காலை நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்திருக்கிறது. இது வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ளாக, அதாவது நாளைக்குள்ளாக காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடையக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் இதற்கு முன்பாக கொடுத்த முன்னறிவிப்புகளை தெரிவித்திருந்தாங்க. தற்பொழுது கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய முன்னறிவிப்புல இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்ற நிலையை வரையிலும் அடைவதற்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் ஒரு புதிய தகவலை சொல்லியிருக்கிறார்கள்.